லட்சம் பேரை சேர்த்தாலும் திமுக ஆட்சி மாற்றப்படுவது உறுதி. நயினார் நாகேந்திரன் பத்திரிகையாளர்களை இன்று சந்தித்தார். அப்போது அவரிடம் திருப்பூர் சிறப்பு எஸ்ஐ சண்முகவேல் வெட்டி கொலை செய்யப்பட்டதை குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், தமிழகத்தில் காவல்துறைக்கு கூட பாதுகாப்பில்லை. சட்டம் ஒழுங்கு குறித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தக்கூட முதலமைச்சர் தயாராக இல்லை என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பீகாரை சேர்ந்த 6.5 லட்சம் பேர் தமிழகத்தில் வாக்காளர்களாக மாறப்போவதாக வெளியான செய்தி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு சிரித்துக் கொண்டே பதிலளித்த அவர், திமுகவிற்கு ஆதரவாக வடமாநில வாக்காளர்கள் சேர்க்கப்படுகின்றனர். இதற்காக எத்தனை லட்சம் பேரை சேர்த்தாலும் திமுக ஆட்சி மாற்றப்படுவது உறுதி என்று தெரிவித்தார். இந்த செய்தி தற்போது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வடமாநில வாக்காளர்கள் திமுகவிற்காக சேர்க்கப்படுகிறார்களா என்று கேட்கின்றனர். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.